தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம் குரலுக்கு செவிமடுக்க, உம் குரலை அறிந்திருக்க எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. உம்மை வாழ்த்துகிறோம் ஐயா, போற்றுகிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வருகிற நல்ல ஆயராய், நல்ல மேய்ப்பராய் எங்கள் ஒவ்வொருவரோடும் எங்கள் குடும்பத்தோடும் செயல்படுகிறீரே, நன்றி. வாழ்வின் நன்மைத்தனங்கள், வாழ்வின் இரக்கம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிரம்பி இருப்பதற்காய் நன்றி. நிலையாய் நிறைவாய் இருப்பதற்காய் நன்றி. அப்பா, புதிய அன்பு, புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு இந்த நாள் முழுவதும் வெளிப்பட்டதே நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் இந்த இரவிலே பாதுகாப்பீராக. பலியை அல்ல, இரக்கத்தை விரும்புகிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்கிற மனநிறைவு இந்த இரவிலே எங்களுக்கு கிடைப்பதாக. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்திலே, ஆற்றலின் இரக்கத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக, நிலையாய் நின்று வாழுகிறவர்களாக, வளருகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த இரவிலே நீர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாப்பீராக. உம்முடைய வல்லமையின் அன்பு எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு இருப்பதாக, எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் கட்டி எழுப்புவதாக. உற்சாகமாய் ஊக்கமாய் தெய்வம் எங்களை வழிநடத்த தரிசனமாய் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்தை உணர்கிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. உடனிருந்து உற்சாகப்படுத்துங்க. நிம்மதியான உறக்கமும் ஆசீர்வாதமான கனவுகளும் எங்களுக்கு கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.